அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாதிக்கப்பட்ட பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, நாம் ஈமான் கொண்டு விட்டோம். மற்ற மனிதர்களை விட்டு தள்ளுங்க. என் வாழ்க்கை என் கையில இருக்கா? நான் ஏழையாவதும் பணக்காரனாவதும் என்னுடைய கையில இருக்கா? நான் நோயின்றி வாழ்வதும் நான் நோயோடு வாழ்வதும் என் கையில இருக்கா? நான் கருப்பா இருக்கணுமா சிவப்பா இருக்கணுமா? எனக்கு ஆக்சிடென்ட் ஆகணுமா ஆகக்கூடாதா? என் புள்ள வாழணுமா சாகணுமா? கல்யாணம் ஆகணுமா ஆகக்கூடாதா? என் வாழ்க்கை என் வாழ்க்கை சுற்றி நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் சொந்தக்காரன் நானா? இல்ல. அந்த மாதிரி ஷைத்தான் யோசிக்க வைக்கிறான். உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. இல்லவே இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதன் என்பவன் மறதியாளனாக படைக்கப்பட்டிருக்கின்றான். அதன் காரணத்தினால் நன்மையான காரியங்களை செய்வதை விடுத்து தீமையான காரியங்களின் பால் சென்று துன்பத்துக்குள்ளே சிக்கிக்கொண்டு அவன் பரிதவித்து வாழக்கூடிய காட்சியை நாம பார்க்கின்றோம். எனவே துன்பக்கடலில் மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மனித சமுதாயத்தை மீட்டெடுப்பதற்காக அவனை இருள்களில் இருந்து வெளியேற்றும் முகமாக அல்லாஹ் அவனுடைய வேதத்தை கொண்டு மக்களுக்கு உபதேசம் செய்யுமாறு கட்டளையிடுகின்றான். அதிலும் குறிப்பாக ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நீர் உபதேசம் செய்வீராக, அந்த உபதேசம் அவர்களுக்கு பயனளிக்கும் என்று சொல்லி காட்டுகின்றான். அப்ப நாம் எல்லாம் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் நமக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய இந்த உபதேசங்களை நாம் கண்ணும் கருத்துமாக செவிதாழ்த்தி கேட்போம் என்று சொன்னால் சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹு தாலா அவனுடைய அருள் மழையை பொழிவதற்கு தயாராக இருக்கின்றான் என்று கூறி என்னுடைய உரைக்குள்ளே செல்லுகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவது எப்படி என்கின்ற தலைப்பில் முக்கியமான சில விஷயங்களை நாம் இன்றைய உரையில பார்க்க இருக்கின்றோம். மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொன்னால், பெரும்பாலும் பல்வேறு விதமான சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்களுக்குள்ள சிக்கிக்கொண்டு ஏண்டா இந்த வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்று வாழவும் வழி தெரியாமல், சாகவும் முடியாமல், நடைபிணமாக ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் பெரும்பாலான மனிதர்கள் வாழ்ந்து வருவதை நாம பார்க்கிறோம்.
இந்த மனிதனுடைய இந்த நிலைக்கு என்ன காரணம் என்று நாம் கொஞ்சம் கவனமாக பார்த்தோம் என்று சொன்னால், மனிதன் என்பவன் பெரும்பாலும் அவனுடைய எண்ணங்களால் சூழப்பட்டவனாக இருக்கிறான். இப்போ நம்ம இந்த அவையில் உட்கார்ந்துருக்கிறோம், பயானை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அமைதியாக பயானை மட்டும் கேட்க வேண்டியதானே? அதுக்குள்ளேயே உட்கார்ந்து வேற வேற எண்ணங்களும் நம்முடைய உள்ளத்துல இதே நேரத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கும். இந்த எண்ணங்கள்ன்றது நாம சாகிற வரைக்கும், மௌத்தா போற வரைக்கும் கடல்ல அலையடிக்கிற மாதிரி மனிதனுடைய உள்ளத்துல எண்ணங்கள் அலையடித்து கொண்டே இருக்குது. அந்த எண்ணங்கள் போய்கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒன்றை அவன் பற்றி கொள்வான் என்று சொன்னால் அதை குறித்து தீவிரமாக யோசிக்க ஆரம்பிச்சிடறான். அப்படி அவன் யோசிச்ச ஒன்று நடந்தது என்று சொன்னால் சந்தோஷமாயிடுறான், சிரிக்கிறான். அவன் யோசித்த ஒன்று நடக்கவில்லை என்று சொன்னால் அதை எப்படி நடத்துவது என்ற சம்பந்தமான யோசனைக்குள்ள ரொம்ப தீவிரமா போயிடுறான். இப்படி யோசித்து கொண்டே இருக்கக்கூடிய மனிதன் ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா ஒன்று, ஒன்று போனா என்று அவனுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே எப்படி இருக்குது என்று பார்த்தால், எண்ணங்களும் எண்ணங்களை தொடர்ந்து யோசனைகளும் அந்த யோசனைகளை தொடர்ந்து அவனுடைய செயல்பாடுகளும் இதே நிலையில தான் அவனுடைய வாழ்க்கை கழிவதை நாம வந்து பார்க்கிறோம். இதை சில உதாரணங்கள் மூலமாக நாம விளங்கிக் கொள்வதாக இருந்தால், உதாரணத்துக்கு எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடன்காரன் ஒரு பத்து பேர்கிட்ட நான் கடனாளியாக ஆகி ஒரு முப்பது லட்ச ரூபா கடன் இருக்கு. இப்போ அந்த பத்து பேரை எங்கெல்லாம் நான் பார்க்குறேனோ, அல்லது அந்த பத்து பேர்கிட்ட எப்பெல்லாம் எனக்கு ஃபோன் வருதோ அப்பெல்லாம் எனக்குள்ள அந்த நினைவு எனக்கு வந்துடும். ஆஹா, கடன்காரன் இருக்காரு. அது வரைக்கும் வேற வேற சிந்தனையில் இருப்பேன், மனைவியோட பேசிக்கிட்டு இருப்பேன், குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருப்பேன், வியாபாரத்தில் இருப்பேன். இந்த பார்த்த உடனே இந்த நினைவு வந்த உடனே யோசனைக்குள்ள போயிடுவேன், எப்படா இந்த கடனை நாம அடைக்கிறது என்ற அந்த சிந்தனைக்குள்ள என்னுடைய ஓட்டங்கள் எல்லாம் போக ஆரம்பிக்குது. கடனை நாம அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாதம் தரோன்னு சொன்னோமே, அவன் வந்துட்டானா என்ன செய்யறது, வேற யார்கிட்ட நாம கடன் வாங்கலாம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறோம். எல்லாத்தையும் சுத்தி கடனை வாங்கியாச்சே, வட்டிக்கு வாங்கிடலாமா? வட்டிக்கு வாங்குறாந்தாக்க அந்த வட்டிக்காரனை எங்க போய் வந்து பார்க்கறது? போனா அவன் தருவானா? ஒரு கால் தரலனா என்ன ஆகுறது? ஒருவேளை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானா, அவன் எஃப்ஐஆர் போட்டானா, போலீஸ்காரன் வந்து வீட்டு கதவை தட்டிட்டானா, என் மானமே போயிருமே. அப்ப என் மானம் போயிடுச்சுன்னா நான் எப்படி வாழுவேன்? வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குதே, யோசனை பாருங்க, கவனிச்சுக்கிட்டே வாங்க. வீட்டில் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்குதே, ஊரை விட்டு ஓடிடலாமா? அவமானத்தோடு இந்த உலகத்துல வாழ்றதை விட செத்துடலாமா? சாவுறதுக்கு கயிறு எங்க இருக்கு?
இல்லை இல்லை நாம செத்துட்டோம்னாக்கா குழந்தைங்க நடுத்தருவில் நிற்கிறதே, நின்றுமே, அப்போ என்ன பண்ணலாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கு. எவ்வளோ இப்போ நான் பேசுறது ரெண்டு நிமிஷங்க, இதை தான் பத்து வருஷமாக யோசிச்சுட்டு இருக்கேன். இரவு பகலா அவனுடைய உணர்வுகளுக்குள்ளே இருந்து அந்த பயானை கேளுங்களேன், ரத்த கண்ணீர் வடிப்பீங்க. தூக்கம் வராதுங்க நைட்டில் படுத்தானாக்க எப்படி தூக்கம் வரும்? கடன் கொடுத்தவன் பக்கம் ஒரு நியாயம் இருக்கு, நான் கை நீட்டி வாங்கிட்டேன், நல்லவனாகவும் வாழணும்னு நினைக்கிறேன், அரிக்குது மனசை, எப்படி தூக்கம் வரும்? நாலா பக்கத்துல அவன் நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தரலனா தரலனா தரலனா. தூக்கம் இல்லாம ஒன்றும் இல்லாம சாப்பிடாம, மனைவி வந்து ஏங்க சாப்பிடுங்க, ஏ போடி சோறாவது மண்ணாவது, இப்போ திண்டு என்ன ஆக போகுது, சோறு தின்னலை, தூக்கம் இல்லை, அப்போ நாளடைவில் என்ன ஆகும் அங்கே அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மனசும் உள்ளமும் அவனை வந்து நெருக்கடிக்கு உள்ளாகும் போது நோய்க்கு போயிடும். அதான் நோயினா என்னங்க, வேற ஒன்றும் இல்லை, டிப்ரெஷன், மன அழுத்தம் தான் நோய்ங்கிறது. ப்ரெஷரு, சுகரு, அது இது கண்ட நோய்களை சொல்கிறாங்களே, எல்லாமே கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தத்தில் போய் நிற்கும், நோய்க்கு ஆளாகிறான், ஜுரம் அடிக்க ஆரம்பிக்குது, மாத்திரை வாங்கி போடுறான், ஜுரம் வந்தால் அதானே செய்வான், சரியா போயிடுச்சா திருப்பி கடனை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். சரியா ஆகலைன்னு சொன்னான் மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு, ஒருவேளை விஷ காய்ச்சலாக இருக்குமோ, கொரோனாவாக இருக்குமோ, பன்னி காய்ச்சலாக இருக்குமோ, நியூஸில் அன்றைக்கி ஒருத்தன் சொன்னானே ஜுரம் வந்து செத்துறான்ட்டு, ஒருவேளை அந்த ஜுரமாக இருக்குமோ யோசிச்சுட்டு இருக்கும்போதே கட்டி கட்டியாக வருது. என்னடா கட்டி கட்டியாக வருது, இது வரைக்கும் இந்த மாதிரி கட்டி வந்ததே இல்லையே, வலிக்குதே பயங்கரமா, சரி ஆஸ்பத்திரிக்கு போவோம். போனால் அவன் என்ன செய்யறானாக்கா, இது ஒரு வித்தியாசமான கட்டியாக இருக்குது, செக்கப்புக்கு பெங்களூருக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு அனுப்பிடுறான். ஒருவேளை கேன்சர் கட்டியாக இருக்குமோ, கேன்சர் ஆயிடுச்சுன்னா, டிபி ஆயிடுச்சுன்னா, தொண்டைக்கிட்ட வந்திருக்கு, ஏன்னா எங்கள் தாத்தாக்கு டிபி இருந்துச்சுல, அதுவாக இருக்குமோ, பார்க்க வருவாங்க. இதுக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கேரளாவுக்கு போங்க நீங்கள், அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே தான் சரியாக வரும், இது அலோபதி வந்து செட் ஆகாது. இன்னொருத்தன் வருவான், அங்கே அவன் எங்கிட்டாவது என்ன செய்வான், சித்தா யுனானி அது இதுன்னு சொல்லி சாவடிச்சிருவானுங்க. இப்போ உயிரோடு இருக்கும்போது இவன்கிட்ட பேசுவான், பேசாமல் நீங்கள் என்ன செய்யுங்கனாக்கா அலோபதிக்கே போயிருங்க, அவன் தான் கரெக்டாக பண்ணுவான். இன்னொருத்தன் வருவான், அலோபதிங்கிறதே வேஸ்ட்டுங்க, அக்குபஞ்சருக்கு போயிருங்க. இன்னொருத்தன் வருவான், நீங்கள் அந்த அலோபதியில் பார்க்கணுன்னு சொன்னீங்களா, நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், அதுக்கு வந்து அந்த காவேரிக்கு போயிருங்க. அவன் ஒரு நாலு ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லுவான். இன்னொருத்தன் சொல்லுவான், அங்கெல்லாம் போனீங்கன்னாக்கா நீங்கள் இருக்கிற நிலைமைக்கு செட் ஆகாது, ஓமந்தூராருக்கு போயிருங்க. எவ்வளோ ஆலோசனை பாருங்க, ஒவ்வொன்றா இவனும் யோசிப்பான், இவன் நிலைமை அப்படி இருக்க.
கேன்சரா இருக்குமோ, செத்துட்டோமோ அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கும்போது யார் எதை சொன்னாலும் கேட்குகின்ற ஒரு மனநிலை வந்து அப்படியே என்ன செய்யறான், அல்லாடிக்கிட்டே இருக்கிறான். நைட்ல படுக்கிறான். ஏற்கனவே ஒரு பிரச்சனை அவனுக்கு இருந்துச்சு. என்ன பிரச்சனை? கடன் அழுத்திக்கிட்டு இருக்கு, இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபா கடன் பிரச்சனை. அதை எப்படி அடைக்கணும்னு யோசிச்சதுல நோயாயிட்டான். இப்ப நோயால யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது செத்துருவோமோன்ற பயம் வந்துருச்சு. செத்துருவோமோன்ற பயம் வரும்போது படுத்துக்கிட்டு அழுகுறான், அப்படியே கண்ணீர் விடுறான். வயசுக்கு வந்த பொண்ணை வச்சிருக்கேனே, ஏற்கனவே அண்ணன் தம்பிங்களாம் என்னை கை விட்டாங்களே, என் பொண்ணை யார் பாப்பா, அத்தா அத்தான்னு கிடக்குமே என்னை பிடிச்சிக்கிட்டு, என் பொண்டாட்டிக்கு உலகமே தெரியாதே, இந்த பொண்ணை எப்படி கரை சேர்க்கணும், செத்தா கூட பரவாயில்ல, ஒண்ணுமே வரல, கேன்சர்னு வரல, டிபின்னு வரல, ஒண்ணுமே வரல, கட்டி தான் வந்திருக்கு, என்னவா இருக்கும் அது என்னவா இருக்கும் யோசிச்சு இப்போ எங்க வந்துட்டான், சாக போறன்ற முடிக்கு இவனே வந்துட்டான். பா இதை யோசிச்சுட்டு இருக்கும் போதே விடிஞ்சிருது. காலையில் எட்டு மணிக்கு கடங்காரன் போன் அடிக்கிறான். தேதி அஞ்சாச்சு, நாள் கடந்துருச்சுல, போன் அடிச்சிட்டான். வரவா அப்படின்னு அவன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இந்த பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம் வாடகை காசு கொடுங்கன்னு கேட்கிறா. சோத்துக்கு நீங்க பாட்டுக்கு நாலு நாளாக காசு தராம போயிட்டீங்க, இங்க எப்படி சோறான எப்படி காய்ச்சறது, இந்த விஷயத்தை பத்தி பொண்டாட்டிக்கு ஒண்ணுமே தெரியல. அவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க. இவ்வளோ நாளா பார்க்காத பிள்ளை முகத்தை பார்க்குறான். உன்னை விட்டு நான் எங்க போயிருவோமோன்ற பயம் அவனுக்குள்ள ஆட்கொண்ட பின்னாடி இந்த மகளை எப்படி பார்க்கறானாக்கா, கடைசி நேரத்துல சாக போற நேரத்தை ஒருத்தன் பார்ப்பான்ல, அப்படி பார்க்கறான் மகளை. ஐயோ மகளே, இந்த பாழும் உலகத்துல நீ எப்படி வாழ போற, தவிக்கிறான். அப்படி இதை யோசிக்கிறான், அதை யோசிக்கிறான், அதை யோசிக்கிறான். சிக்கி சின்ன பின்னமாய் குழம்பி போய் தலையில கை வச்சிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க கொஞ்சம், இப்படி மனிதர்கள் இல்லையா? நிறைய இருக்கு. உங்களை சுத்தி சபையில இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மனிதர்களை இப்படி சின்ன பின்னமாகி போய் பரிதவிச்சு யோசிக்கிறன்ற பேர்ல வீணானதையெல்லாம் யோசிச்சு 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 நீயே உனக்கு மேல உன்னை கற்பனை பண்ணி கண்டதையும் போட்டு குழப்பி ஒரு மனச்சிறைக்குள்ளடி போய் மாட்டிக்கொண்டு பரிதவித்து நிற்கக்கூடிய இந்த நேரத்துல உனக்கு தீர்வு தரண்டா, நீ வா இங்க அப்படின்னு நான் அவனை கூப்பிடுறேன். வா, கவலைப்படாத அப்படின்னு கூப்பிடும்போது, ஆஹா, எந்த நாயுமே என்னை கண்டு கொள்ளாத காலகட்டத்துல எனக்கு தீர்வு தர நீங்க கூப்பிடுறீங்களா பாய், ஓடியாரம். மாடு கிட்ட கண்ணுக்குட்டி பால் குடிக்கிறதுக்காக ஓடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஓடி பிரகாசமா ஓடி ஏதோ தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னும் போது அவனை கூப்பிட்டு வந்து நாம் அவனுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து கொடுக்குறோம். என்ன தீர்வு கொடுக்குறோம்னாக்கா, நீ முதல்ல இந்த மாதிரி யோசிக்கிறத விட்டுரு. அது இது அது இதுன்னு யோசிக்கிறல, ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல ஒண்ணுக்கு மேல யோசிச்சுக்கிட்டே இருக்கிறல்ல, இந்த பலவிதமான யோசனைகளை விட்டுட்டு நீ அல்லாஹுவை அதிகம் அதிகமாக நீ நினைக்க ஆரம்பிச்சிரு. ஏன்னா நீ உன்னை முஸ்லீம்னு சொல்ற, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நம்பிக்கை கொண்டோரே நீங்கள் அல்லாஹுவை அதிகம் அதிகமாக நினையுங்கள். உமது இறைவனை காலையிலும் மாலையிலும் பணிவுடனும் அச்சத்துடனும் சொல்லில் உரத்த சத்தம் இல்லாமல் நினைப்பீராக, கவனமற்றவராக ஆகிவிடாதீர். சொன்னது முக்கியமான விஷயம். இல்லை, ரொம்ப கவனமா இருந்து நீ அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இரு. மாலை பொழுதை அடையும் பொழுதும் காலை பொழுதை அடையும் போதும் அந்திய நேரத்திலும் நண்பகலிலும் அல்லாஹ்வை துதியுங்கள். வானங்களிலும் பூமியிலும் அவனுக்கே புகழனைத்தும். அவனை விட்டுட்டு நீ எங்க போற? அவனை துதிச்சுக்கிட்டே இரு. நீரும் உனது சகோதரரும் என்னுடைய சான்றுகளோடு போங்க. என்னை நினைப்பதிலே நீங்கள் சோர்வடையாதீர்கள், சளைப்படையாதீர்கள் என்று நினைச்சுக்கிட்டே இருங்க. இப்படி இந்த மொத்த வசனங்களையும் அந்த பிரச்சனையில மாட்டிகிட்டு இருக்கின்ற கூப்பிட்டு நம்ம சொல்றோம். பல்வேறு விதமான அந்த சிந்தனைகள், எண்ணங்களில் இருந்து, யோசனைகளில் இருந்து நீங்க விடுபட்டுருங்க. விடுபட்டு நீங்க அல்லாஹ்வை நினைக்க ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கு உண்டான மீட்சியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதெல்லாம் கேட்டுட்டு அவர் என்ன பண்றாருன்னா, அவர் ஏற இறங்க பார்க்குறாரு நம்மள. யாரு எவன் பரிதவித்து கொண்டிருந்தான் அவன் ஏற இறங்க பார்த்துட்டு, பாய் என்ன தமாஷ் பண்றீங்களா? முப்பது லட்ச ரூபா கடன் இருக்குன்ற, கேன்சர் கட்டியா என்னன்ட்டு எனக்கு டவுட் வந்து நான் அதுல சிக்கிக்கிட்டு இருக்கிறேன். பிள்ளைக்கு இன்னும் பத்து காசு நான் சேர்த்து வைக்கல, கல்யாணம் முடிக்கிற வயசு ஆயிடுச்சு, என் பொண்டாட்டி அப்பாவி, அண்ணன் தம்பி சொந்தம் யாருமே எனக்கு உதவல, கை விட்டுட்டாங்க. இந்த நிலையில நான் வந்து நிற்கிறேன், நீ வந்து அல்லாஹ்வை நினை, அல்லா அல்லானா எல்லாம் சரியா போயிருமா? யார் கேட்குறா? யார் கேட்குறா? பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய அவன் கேட்குறான், என்ன பாய் கிண்டல் பண்றீங்களா என்ன? நான் கூட ஏதோ காசுக்கு ஏதோ கொடுத்துட போறீங்க, கை மாத்தாத குறைஞ்ச போச்சு ஏதாவது தருவீங்கன்னு வந்தாக்கா ஆகுற வேலை பாருங்க பாய் அப்படின்னு போயிடுறான். போனவன் எங்க போனா? திருப்பி அதை யோசிக்க போறான். திருப்பி அந்த கடனை அடைக்கிறது எப்படி அவன் யோசிச்சாகணும் இல்ல.